sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எட்டாவது டாபிக் இது வந்து ஆக்சுவலா இந்த டாபிக் அடிப்படையில் இது எட்டாவது டாபிக். இதுக்கு முன்னாடி சார்பெழுத்துக்கள் ஒன்று நடத்தணும். ஃபர்ஸ்ட் இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சார்பெழுத்துக்கள் நடத்துறேன். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து கொஸ்டின் பேப்பர்ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்டுருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியில இப்ப ஆனா பசுன்னு இருக்கு பாத்தீங்களா, இதோடைய எக்ஸட்ரா வந்து பாத்தீங்கன்னா சில வார்த்தைகள்லாம் இருக்கு. நம்ம அதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னா அவ்வளவு தூரத்துக்கு நம்ம போக வேண்டியதில்லை. இப்ப தேவிரா, பாக்கியமேரி இந்த புத்தகங்களை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் நிறைய விளக்கங்களோட இருக்கும். பட் நமக்கு என்னன்னா ஸ்கூல் புக்ல இருந்தா எடுப்பாங்க. டைரக்டா அங்க நம்ம இது பண்ணிக்கிட்டாலே போதுமானதான். டைரக்டா இங்க படிச்சுட்டு போனாலே தாராளம் நம்ம குரூப் ஃபோருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியில எத்தனை குறில் இருக்கு, எத்தனை நெடில் இருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நாற்பது நெடிலும் ரெண்டே ரெண்டு குறில் எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கு. அதுல தகர வரிசையில எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, பகர வரிசையில எத்தனை இருக்கு அப்படிங்கிறது இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்கு. சரி ரைட், ஓகே பாத்துக்கலாம். ரைட்டாப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவனந்தி முனிவர் நன்னூல்ல தான் இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். ஃபர்ஸ்ட் இதுதான் பேசிக், இந்த வரி தான் ரொம்ப முக்கியமானது. அதுல நோ தூ இந்த ரெண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எல்லாம் தெரியும். ஓகே சரி சார், ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வந்துருவோம் சார். ஓரெழுத்து ஒரு மொழியில என்ன சார் கிரீன் அண்ட் ரெட் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க, சிலதெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னா முக்கியமா இருக்கிற எல்லாமே தெரிஞ்ச ஒண்ணுதான். பட் கவனிக்க வேண்டியதான் இந்த கலர் கொடுத்துருப்பேன், கவனிக்க வேண்டியதுதான் இந்த கலர் கொடுத்துருப்பேன். கிரீன் கலர் கொடுத்துருக்கேன்னா சேமா இருக்கும், சேமா இருக்கும். இப்ப பாருங்க, மலர் மலர், அன்பு இந்த இங்க இருக்கும், அன்பு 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 அப்படின்னு சொல்லி இந்த இங்க இருக்கும். ஸோ அப்ப இப்படி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரெட் கலர் கொடுத்துருக்கேன்ல பாருங்க, வை கை ரெண்டும் கிட்டத்தட்ட பக்கம்தான். அது இதை நல்லா கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அடுத்து வந்து பாருங்க இந்த நோ, அடுத்து நோ, இது இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா குறில்ல வரும், அது நெடில்ல வரும். அப்ப இந்த இது மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா எது நமக்கு தெரியாதோ அதைத்தான் அவங்க கேட்க முற்படுவாங்க தவிர ஈஸியா கேட்க மாட்டாங்க. ஒரு டஃப் கொடுக்கணும்னு நினைச்சா. ரைட், நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இருந்தே போயிடுவோம். ஆ அப்படின்னா பசு, இது எல்லாருக்கும் தெரியும். ஆ அப்படிங்கிறது பசு அப்படிங்கிறது தெரியும். அம்மா அப்படின்னு கத்து மாடு, ரைட்டா? அப்ப பசு அப்படின்னு நம்ம ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன், உண்மையான விளக்கங்களுக்குள்ள நான் போல, நம்ம ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். அடுத்து ஈ அப்படின்னா கொடுத்தல், ஈதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடு கொடுக்கணும் அப்படிங்கன்னு சொல்றாங்கல்ல, கொடுத்தல் அப்படிங்கிறது. அப்ப ஈதல்னா கொடுத்தல் அப்படிங்கிறது, இது ஈஸி. அடுத்து ஊ அப்படின்னா இறைச்சி, எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊன்னு சொல்லுவாங்க. இப்ப இப்ப இறைச்சி என்ன சொல்லுவாங்க, ஊன் ஊன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஊன்னா இறைச்சி, அது ஈஸி. ஏன்னா ஏவுதல், அம்பு, ஈஸி தான். ஏன்னா ஏ ஏ அம்பு, ஏவுதல் அம்பு அப்படிங்கிறது. அடுத்து ஐனா தலைவன், ஐ. இப்ப சினிமா படம் சங்கர் வந்து எடுத்திருந்தாரு, அந்த படத்துல வந்து ஐன்னு ஒரு படம் பேர் வச்சிருந்தாரு. ஏன்டா ஐன்னு வச்சிருக்காங்கன்னா ஐ என்றால் தலைவன். இப்ப சினிமால அப்படித்தானே வைக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ ஐனா தலைவன். இப்ப ஜீன்ஸ்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா கூட அந்த ரெண்டு பேர் ரெட்டை பிறவிங்கிறனால ஜீன்ஸ் அப்படிங்கிறது சொல்லி ஜீன்ஸ்னு படம் வச்சிருப்பாங்க.
ஸோ ஒரு அர்த்தத்தோட அந்த பெயர்கள் வைப்பாங்க. அது மாதிரி ஐனா தலைவன், அந்த படம் சங்கர் படம் உங்களுக்கு யாவும் தெரியும், விக்ரம் படம் யாவும் தெரியும். அடுத்து ஓ மதகு நீர், இது நம்ம யாவும் வச்சுக்கணும். ஓ மதகு நீரா இவ்வளவு தண்ணி வருதா? ஓ இது வந்து ஆக்சுவலா கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சில கேட்டிருந்தாங்க, கரெக்டா அடிச்சாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர். பெரிய மதகை திறந்து விடுவாங்க, ஒரு அணையில பெரிய மதகை திறந்து விடணும், அப்படியே நீரா கொட்டும். ஊ மதகு நீரா என்னடா இப்படி கொட்டிட்டு இருக்கு, ஊ பயங்கரம்டா ஊ அப்படிங்கிறதே அந்த அந்த அணையை பார்த்தா மட்டும்தான் ஓ இப்படியா மதகு நீர் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், ஓ அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகை. சில நேரம் தண்ணி திறந்து விடுறாங்களோ இல்லையோ, அந்த பலகையை பார்க்கும்போதே, நாங்கள் இப்போ பக்கத்துல டேம் இருக்கு, வைகை டேம், மருதாணி டேம்லாம் பார்ப்போம். அந்த மதக அந்த பலகையை பார்க்கும்போது ஓ எப்பட்றா அதை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ மதகு நீர் தாங்கும் பலகை. கா அப்படின்னா காசோலை, ரைட்டா? சாரி சோலை, காசோலைங்கிற சோலை, காடு. என்ன காடுனா காடு தானே, அப்ப காடுனா சோலை, அது கரெக்டு. அடுத்து கூ அப்படின்னா பூமி, ஒரு கூடைப்பந்து. இந்த பூமி பூமி என்ன விலை, இந்த கூடைப்பந்து, கூடைப்பந்துக்குள்ள இருக்கிற பூமி என்ன விலை, இது வந்து வாங்கும் விலைன்னு சொல்லி படிச்சிருப்போம். ஒரு கூடைப்பந்துக்குள்ள ஒரு பூமி இருக்கும். ஒரு கூடைப்பந்துல இன்னைக்கு ஒரு கூடைப்பந்து விளையாடுறோம் பார்த்தீங்கன்னா, அது மாதிரிதான் பூமி. அப்ப கூனா பூமி, கூடைப்பந்து தான் இன்னைக்கு பூமி அப்படிங்கிறது. அடுத்து கை அப்படின்னா ஒழுக்கம், கை அப்படின்னா ஒழுக்கம், வை அப்படின்னா புல்லு. இந்த ரெண்டையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த வை இந்த இந்த வார்த்தைகள் இந்த ரெண்டு தான் வருது, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, ரைட்டாங்க? கை அப்படின்னா கையை காலை வச்சுட்டு ஒழுக்கமா இருக்க மாட்டேன், ஸ்கூல்ல சொல்லுவாங்க, கையை காலை வச்சுட்டு ஒழுக்கமா இருக்க மாட்டேன், கையை வச்சுட்டு ஒழுக்கமா இருடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பத்து கோனா அரசன். பாருங்க, ஐனா தலைவன், ஐனா தலைவன், இங்க கோனா அரசன். இது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சில பேர் கோனா நீங்க என்ன பண்ணுவீங்க, பசுன்னு கூட போட்டுருவீங்க சில நேரம், அப்படி போட்டக்கூடாது. கோனா அரசன், ரைட்டா? அப்புறம் ஐனா தலைவன், ஆனா பசு. தவறு, அந்த இடத்துல ஆப்ஷன் அப்படி செட் பண்ணுவாங்க இருக்கா அப்படி சொல்றேன். அடுத்து சா இறந்து போ, சா போய் தொலை போ, சா அப்படின்னு இறந்து போ. சீ என்னடா இப்படி பேசிட்டீங்க, எப்படி நடந்துகிட்டு இருக்கீங்க, இகழ்ச்சி. சீ அப்படின்னா இகழ்ச்சி. அடுத்து பதிமூணு சே அப்படின்னா உயர்வு. சேனாதிபதியாக இன்று முதல், பாகுபலி படத்துல பாத்தீங்கன்னா இன்று முதல் சேனாதிபதியாக அப்படின்னு ஒரு உயர்வா சொல்லுவாங்க. சே அப்படின்னா உயர்வு, சேனாதிபதினு ஞாபகம் வச்சுக்காங்க. சே அப்படின்னா உயர்வு, உயர்வு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்காங்க. சோ அப்படின்னா மதில். இப்போ நம்ம ஏதாவது ஏதாவது ஒரு சோகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சோ முடியலடா அப்படின்னு சொல்லி வடிவேலு அப்படித்தானே செய்வாரு. சோ முடியலடா அப்படின்னா சோனா மதில், மதில்ல போய் தான் நம்ம நம்மளே சோ அப்படின்னு சொல்லி அங்கதான் சொல்லுவோம். சோனா மதில். அடுத்து தானா கொடு, தானா கொடு, இது ஈஸி தான். தானா கொடு, ஈனா கொடு, ரெண்டு ஒண்ணுதான். ஈதல் அதுவும் கொடுத்தல் தான், தானாலும் கொடு, இந்த ரெண்டும் ஒண்ணுதான். அடுத்து தீ அப்படின்னு நெருப்பு, தூணா தூய்மை. நம்ம தூக்கம்னு போட்டுறக்கூடாது, ஆப்ஷன்ல இருக்கும். தூணா இங்க தூக்கம்னு ஏதாவது ஒரு வார்த்தை வந்திருக்கா? தூங்கவே கூடாது ஒரு எழுத்து ஒரு மொழியில. ஆனா தூணா தூய்மையா வச்சுக்க. தூ அப்படின்னு துப்புறா, டேய் ஏன்டா ஒரு பப்ளிக்கை துப்புற, தூய்மையா வச்சுக்கடா. தூ அப்படின்னா தூய்மை. அடுத்து தே அப்படின்னா கடவுள், தேவர்கள்னு சொல்லுவோம். இப்ப மேல இருக்கிற தேவர்களை ஃபுல்லா என்ன சொல்லுவோம், கடவுள்னு சொல்லுவோம். அப்ப தே அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறது. அடுத்து தைனா தைத்தல், தை தைக்கிறது, அது ஈஸி தான். தைனா தைக்கிறது தான், தைத்தல்.
இது தைக்கிறது மட்டும் இல்லை, எப்படி தைக்க இப்படி தைக்கிறது இது மட்டும் இல்லை, எல்லாமே தைக்கிறது தான். ஆப்ரேஷன் பண்ணி இதுவும் தைக்கிறது தான். ஆஹ் தச்சு வேலை பார்ப்பாங்க, அதையும் த தச்சு வேலை பார்க்கறதும் தைக்கிறது தான். தைத்தல்ங்கிறது எல்லாமே வரும். தைனா தைத்தல். அடுத்து நானா நாவு, நானா நாவு, அது ரொம்ப முக்கியம். நா நாவு, நாக்கு இருக்குல்ல அந்த மாதிரி நா அப்படின்னா நாவு, அப்படின்னு நாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீ அப்படின்னா முன்னிலை. இப்ப நீ அப்படிங்கிறது முன்னிலை தானே, ஏன்னா முன்னிலை தானே, முன்னிலை ஒருமை. அது நீ அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை. நீங்கள் அப்படின்னா தான் முன்னிலை பன்மை. அப்ப இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. அப்ப நீங்கிறது முன்னிலை ஒருமை அப்படிங்கிறது. ஏன்னா ஆப்ஷன்ல இதை முன்னிலையும் டக்குன்னு மார்க் பண்ணிடாங்க, ஒருமையா பன்மையா கொடுத்துருக்காங்களான்னு பாத்துக்காங்க. அடுத்து நேனா அன்பு, நேசம்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கும், சினிமா படமே தெரியும். நேசம் அப்படின்னா நேசமணி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நேசம்னாலே அன்பு, நேசம்னா என்னது அன்பு. அடுத்து மே அப்படிங்கிறதும் அன்பு தான். மே மாசம் என்னன்னா ஏப்ரல் மாசத்தோட எக்ஸாம் முடிஞ்சிடும். இந்த மே மாசம் ஒரு மாசத்துல தான் அன்பை பொழிவோம். எப்படின்னா டூரு போவோம், அங்க போவோம், பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு கொடைக்கானல் போக, அங்க போக, ஊட்டி போக, டூரு பயங்கரமா போவோம். அந்த மே மாசம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாலியான மாசம். ஜூன் மாசம் ஸ்கூல் ஓபன் பண்ணிடுவாங்க, அப்ப அன்பு இருக்காது. மே மாசம் தான் அன்பு இருக்கும், ரைட்டா? அதே மாதிரி மே ஆஹ் தல அஜித்தோட பிறந்த நாள் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்பா இருப்பாங்க. அஜித் பிறந்த நாள்னா ஒரு அன்பா கொண்டாடுவாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அப்ப நேனா நேசம், மேனா மே மாதம் அன்பு. ஸோ இந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டா? ஏன் சார் தொழிலாளர் தினத்தை சொல்லாம்ல சார், சிங்கார வெள்ளார் எல்லாம் ஒண்ணுதான். இப்பதான் சினிமாவும் ஷார்ட்கட்டுக்குள்ள வந்துருச்சுல. அடுத்து நை, என்னடா நைனா இழிவு. பாருங்க, அந்த இழிவுக்கும் இகழ்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க சீ அப்படின்னா இழிவுன்னு போட்டுறக்கூடாது, இதை கவனிக்கணும், இந்த மாதிரிதான் கவனிக்கணும். சீ அப்படின்னா இழிவு அப்படின்னு போட்டக்கூடாது. சீனா இகழ்ச்சி, சீனா சீனு முடியணும், சீனா சீனு முடியணும். நை அப்படின்னா தான் இழிவு. நை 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 நைன்னு ஏன்டா இப்படி பண்றீங்க? நை நை நைனா இழிவு, சீ அப்படிங்கிறது இகழ்ச்சி. இந்த ரெண்டுக்கும் நீங்க பாத்துக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நோ, முடியவே முடியாது, வறுமையில மக்கள் வாழவே கூடாது அப்படின்னு அரசியல்வாதி பேசுவாங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, மக்கள் வறுமையில தான் வாடிட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும். ஸோ நோ நோ, வறுமையில இருக்கக்கூடாது யாரும். நோ. பானா பாடல், பூனா மலர், உங்களுக்கு தெரியும். மலர் அப்படிங்கிறது வீணா தானே சார் மலர், பூனா மலரா? பூனாலும் மலர் தான், வீணாலும் மலர் தான். வீணா செம்மல்னு கூட சொல்லுவோம்ல, செம்மல்னு சொல்லுவோம், மலர். பூனாலும் மலர் தான். அடுத்து பே அப்படின்னா பேய் மழை பெய்யுது சார், மேகம் என்ன மேகம் அப்படியே பேய் மாதிரி கூடு. என்ன சார் இப்படி கூடிட்டு இருக்கு மேகம்? ஏ பேய் மழை பெய்ய போகுது சார் மேகம். பேனா மேகம். அடுத்து பை அப்படின்னா இளமை. ஏண்டா வயசு பையன் பாக்கெட்ல பத்து ரூபா வச்சுக்க மாட்டியாடா, வெறுங்கையோடையா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பையனா இளமை. பை வச்சுக்கிட்டு பைய, இப்ப பைய வைக்கிறது இல்லை யாரோ, பட் பை வச்சா இளமை, பையனா இளமை. கை காலை வச்சுட்டு இருந்தா ஒழுக்கம், பைய ஒழு பை வச்சிருந்தா இளமை. அதே நேரத்துல வை அப்படின்னா புல், வைனா புல். இப்ப புல்லா இருக்கும், ஃபுல்லா ஃபுல்லா வச்சுக்க. இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு விஷயம் வந்துன்னா சொத்து பத்தை கொஞ்சம் ஃபுல்லா நிறைய வச்சுக்க, நிறைய ஃபுல்லா நிறையா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வை நிறைய வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி, ரைட்டா? அப்போ வை அது வந்து புல் புல் புல்வெளியா இருக்கும், அதுல கை வச்சாதான் நல்லா இருக்கும். ஆனா கைங்கிறது இங்க வந்துருதுல, அதனாலதான் அந்த ஷார்ட்கட் அப்படி சொல்லலை.
புல் அப்படின்னா வை, ஃபுல்லா வை, பீரோக்குள்ள துணியை ஃபுல்லா வை, பீரோல இருக்குன்னா கேப் போடாத, ஃபுல்லா எல்லாத்தையும் வை, வீட்டுல எல்லாத்தையும் ஃபுல்லா வை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வைனா ஃபுல், ஓகேவா? அப்போ வை கை, கைனா ஒழுக்கம், பைனா இளமை. அப்ப அது உங்களுக்கு குழப்பம் வராது, ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது போ, போ செல், போனா செல், ஓகே. அடுத்து மான மாமரம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமரம், அப்புறம் இன்னொன்று ஒரு இந்த பொருள்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு, இந்த கானா சோலை, இந்த ரெண்டு மூணு தான் வந்திருக்கும். அடுத்து மீனா வான். பாருங்க, மேகத்துக்கும் வானுக்கும் டிஃபரன்ஸ் பார்க்கணும். பேனா பேய் மலை, மேகம் தான் பேய் மாதிரி ஒன்று செய்யும். மீனா வான், வானத்துக்கு போனேன்னா திரும்ப மீண்டும் வருவே என்னன்னு தெரியாது, பார்த்துக்கப்பா, உன்னை மீட்டு கொண்டு வர்றதுல ரொம்ப கஷ்டம். வானத்துல போனேன்னா போனதே, மீட்டு கொண்டு வர்றதுல ரொம்ப கஷ்டம். மீ அப்படின்னா வான், ரைட்டா? விண்மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, விண்மீன் வான்மீன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவ வச்சுக்கோங்க. அடுத்து மூணா மூப்பு, ஏய் அவர் மூத்தவர்ப்பா, மூ அப்படின்னா மூப்பு, மூத்தவர். அடுத்து மேனா அன்பு, ஏற்கனவே சொல்லிட்டேன். அன்புனா என்னது? நேசம்னாலும் அன்பு தான், மே அப்படின்னாலும் அன்பு தான். அடுத்து மை அப்படின்னா அஞ்சனம். இந்த மை வைப்பாங்கல்ல, ஒரு விரலை வச்சு அஞ்சனம், ஒரு அஞ்சனை பெட்டில இருந்து எடுத்து வச்சு மை வைப்பாங்க. மை அஞ்சனை பெட்டி அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, மை அஞ்சனம் அப்படின்னு. மோ அப்படின்னா முகத்தல், மோனா முகத்தல், மூனா மூப்பு, மோ அப்படின்னா மோந்து பாக்குறது முகத்தல். அடுத்து யா அப்படின்னா அகலம், ரைட்டா? யா அப்ப யா அப்படின்னா அகலம், அகலம். யா எப்ப உங்க குடும்பம் பெரிய குடும்பமா? யா பெரிய குடும்பம் எங்க குடும்பம், யா யா அகலம், யா அப்படிங்கிறது அகலம். யா அப்படின்னு இப்ப கையை தூக்குறதே பாருங்க, யா அப்படின்னாலே அகலம் தான், ரைட்டா? அடுத்து வந்து வா அப்படின்னா அழைத்தல், வான அழைத்தல். இப்போ போனா செல்லு, வானா அழைத்தல், அது ஈஸி தான், மார்க் பண்ணியிருக்க மாட்டேன். வீணா மலர் சொல்லிட்டேன், வைனா புல் சொல்லிட்டேன். வவ் அப்படின்னா நம்ம கவர்ல ஏதாவது சிக்கன் சிக்கன் கொண்டு போய் இப்போ நடந்து போயிட்டு இருப்போம், நாய் வவ் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பிடிங்கிட்டு போயிடும். வவ் அப்படின்னு சொல்லி நாய் கவரை பிடிங்கிட்டு போயிடும். அதான் வவ்னா கவர். அடுத்து நோ அப்படிங்கிறது நொந்து அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்டா? நொந்து அப்படிங்கிற மாதிரி. நோய், இந்த வந்து இந்த இது குறில்ல வரும், குறில்ல வரும் நோய். என்னது நோய்? நானே நொந்து போயிருக்கேங்க, நோய் வந்தவங்க தான் அப்படி பேசுவாங்க. நோ அது வறுமை, நோ அப்படின்னா நோய். அடுத்து தூ அப்படின்னா துண்டியா, துண்டியா உன், தூணா என்னது உன் அப்படிங்கிறது. ஸோ அப்போ தூணா உண்ணு, ஊனா இறைச்சி, பார்த்துக்காங்க. இப்போ ஓரளவுக்கு கிளியரா இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நீங்க பார்த்தாலே, இப்போ நீ முன்னிலை ஒருமை, ரைட்டா? போ அப்படின்னா செல், ரைட்டா? மே அப்படின்னா அன்பு, நே அப்படின்னா நேசம் அப்படின்னு, அது அது அன்பு தான், ரைட்டா? ஊ மதகு நீர் அணை, ஊ அப்படிங்கிறது, ரைட்டா? கா சோலை, ரைட்டா? அப்படிங்கிற மாதிரி இப்ப வார்த்தைகள் தெரியுதா உங்களுக்கு? தூ தூ தூய்மையா வச்சுக்கடா அப்படிங்கிறது. தா கொடு, சீ இகழ்ச்சி, சீ இகழ்ச்சி. அதே இடத்துல இழிவுன்னு ஒண்ணு பார்த்தோம். நை இழிவு, இழிவு. பை இளமை வச்சுக்கணும், கை ஒழுக்கமா வச்சுக்கணும். தே தேவர்கள் கடவுள், தே சேனாதிபதி உயர்வியா, சோ மதில். பார்த்தீங்களா? கூ அப்படின்னா கூடைப்பந்து எங்கள் பூமியா, அதான் அப்படிங்கிறது. இதுக்கு இதுக்கு மேல என்ன வேணும்? இதுல என்ன மறக்க போறோம்? Right, okay. அடுத்தது தெரிந்து தெளிவோம். இதுல என்னன்னா இதுல மொத்தம் நாற்பது எழுத்துக்கள். இப்ப இது ரெண்டு எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் தெரியும், நோ தூ அதுவும் தெரியும். எகர வரிசையில யா யா யானா என்னது? அகலம். யானா அகலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. யா அது எகர வரிசையில ஒண்ணு இருக்கு. இந்த மூணை தவிர மிச்சதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோன்னா ரெண்டு ஆறு இருக்கு, மூணு அஞ்சு இருக்கு, மூணு நாலு இருக்கு. Four five six, four five six. இதுல ஆறுங்கிறது உயிரெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெடில் எல்லா நெடிலும் வந்திருக்கும், அவ்வு மட்டும் வராது. ஐ கூட வந்திருக்கும், அவ்வு மட்டும் வர்றதுக்கு பார்த்தா வவ்வு வந்திருக்கும். வவ்வு அப்படின்னா கவர், வவ்வுன்னா என்னது? கவர். இல்லாட்டி இது ஏழா இருக்கும் உயிரெழுத்து. உயிரெழுத்துல ஆறு நெடில் மட்டும்தான் இருக்கும். ஸோ என் உயிரின் என்னோட உயிரோ என் என் உயிரின் இப்போ மக வந்து நிற்பா, மக என் மக வந்து நிற்கிது. என் உயிரின் மகளே யாருமா நீ? உயிரின் மகளே யாருமா நீ? இப்படி பட்டே கிளப்புறியம்மா. ஸோ உயிரின் மகளே, மகள், ரைட்டா? மகர வரிசை ரெண்டுமே ஆறு தான். யாருமா நீ பட்டையை கிளப்புற? ஸோ அப்போ ரெண்டுமே ஆறு தான், ரெண்டுமே என்னது? ஆறு தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனார். தகப்பனார் தானே பேசுறாரு. தகப்பனாருங்கிறது அஞ்சு. தகப்பனார், தகப்பனார்ட்ட எப்பவுமே ஒரு அஞ்சு ரூபா கொடுப்பா, அஞ்சு ரூபா தான் கேட்போம், அஞ்சு ரூபா கொடுப்பா. அதான் தக தகப்பனார் அப்படிங்கிறது. ஆஹ் அதுக்கு கா மட்டும் மறந்துருங்க. அதான் தக தகப்பனார், அதுக்கு தான் அப்படி போட்டிருப்பேன் ஒரு ஷார்ட்கட்டுக்காக. தா ப நா. அது வந்து மொத்தம் நாலு அஞ்சு எழுத்து சொல், அஞ்சு எழுத்து சொல். ரைட்டா? தகப்பனார் அஞ்சு, அப்ப அஞ்சு எழுத்துக்கள் மொத்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த எழுத்துக்கள் நம்ம மறக்க மாட்டோம். இதெல்லாம் இப்ப நெடில் தானே, எல்லாமே நெடில் தானே. அடுத்து கவசம் பாருங்க, கவச கவச கவசம் போவனா இம்மு மட்டும் கட் பண்ணிருங்க. ஏன்னா இம்மு அங்க அங்க மா மா அங்க போயிருச்சு. கவசங்கிறது ஒரு நாலா பக்கம் லாக் பண்ணுவாங்க. அப்ப நாலு வார்த்தை, ரைட்டா? அப்ப நாலு அஞ்சு ஆறு மூணு டிஜிட் தான், ரெண்டு ஒண்ணு, இது ஒன்றும் பெரிய மறக்க வேண்டியது வராது. அப்ப கா வரிசை, சா வரிசை, வா வரிசை, வேலை முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. ஸோ அப்போ ஓரெழுத்து ஒரு மொழியில என்ன கேட்டாலும் நீங்க அடிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் மூலமா சொல்லுங்க. So thank you, thank you to all, thank you. அடுத்த வீடியோ பதிவு அகர வரிசை. So thank you.